நாளாக குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மற்ற இருதரப்பும் ஆறாவது நாளாக தங்கள் குடும்பங்களுடன் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டிருப்பதால் பள்ளிக்கல்வித்துறையின் அன்பழகன் வளாகமே போர்க்களம் போல காட்சியளிக்கிறது. இது தொடர்பாக இடைநிலை ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதன் தொடர்ச்சியாக தகுதி தேர்வு முடித்த ஆசிரியர்களுடன் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவொளி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அரசு பள்ளிகளில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணி நியமனம் செய்ய வலியுறுத்தப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் நான்காவது கட்டமாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் போராட்டம் தொடரும் என்று தகுதி தேர்வு முடித்த ஆசிரியர்கள் அறிவித்துள்ளனர்.
நிதி பற்றாக்குறை, நிதி இதா இருக்கு, நிதி சார்ந்த பிரச்சனைகளை இப்போதைக்கு நிறைவேற்ற முடியாது, கொஞ்சம் தள்ளி போடுவோம் அப்படின்னு போகும்பொழுது நீங்கள் தள்ளி போறதுக்கு முன்னாடி நாங்க தள்ளி போயிருவோம் போல இருக்கு. ஏன்னா பத்தாண்டுகளா வேலை இல்லை. அப்ப தற்காலிகமா எல்லாருமே ஒரு முறைசாரா பணியாளர்களாக, தினக்கூலியாக, அத்தக்கூலியாக இருக்கிறோம். அப்ப உடனடி தீர்வாக எங்களை ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு தொகுப்பூதியத்துல அரசு பள்ளியில போடுங்க, ஒரு ரெண்டு வருஷம் போடுங்க, அதுக்கப்புறம் கூட நிரந்தரம் பண்ணுங்க. ரெண்டு வருஷம் வரைக்கும் பிரச்சனை இல்லாம நாங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல அரசு பள்ளியில என்ன வேலை செய்ய கொடுத்தாலும் நாங்க தயாரா இருக்கிறோம். அதற்கும் அவர்கள் உடன்படுவதற்கு கொஞ்சம் பின்வாங்குகிறார்கள். அப்ப எங்களுக்கு குறைந்தபட்ச தீர்வு இதுக்கு மேல எங்களால் இறங்கி வர முடியாது.
இதனிடையே நுங்கம்பாக்கம் அன்பழகன் வளாகத்திற்கு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகளை சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தவர்கள் இரண்டாவது கட்ட போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என்று அதிமுக ஆட்சியில் அரசாணை வெளியிடப்பட்டிருந்தாலும் அதனை அமல்படுத்தவில்லை என்றும் தெரிவித்தார்.
திணறும் தலைநகரம் என்ற தலைப்பில்.